Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஒரு அதிசயமான வீடியோவை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். தற்போது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு வீடியோவை தான் நாம் இந்த வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன வீடியோ அப்படிங்கிறத இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. அது என்னங்கிறது கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நான் இப்போ இன்ட்ரோவில் வந்து என்னங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவையும் ஃபுல்லாக காமிக்கிறேன். நம்மளுடைய ஊர்களில் நிறைய கோவில்கள் இருக்குது. பிரசித்தி பெற்ற கோவில்கள் ஏராளமாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம கன்னியாகுமரியை எடுத்துக்கும் போது கன்னியாகுமரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக பகவதி அம்மன் ஆலயம் விளங்குது. அந்த ஆலயத்துக்கு அடுத்து ரொம்பவே ஒரு தோஷங்கள் நீக்கக்கூடிய ஆலயமான சிறப்பை பெற்றிருக்கிறது நாகர்கோவில். ஸோ நாகர்கோவிலில் நாகர் வந்த அந்த அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்ட்ரோவில் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அது வந்து நாகர்கோவில். நாகர்கோவிலில் நாகராஜர் இன்று வாழ்கிறாரு அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இந்த வீடியோவை பார்த்திங்கன்னா மழை வந்துட்டுருக்குது. அந்த மலையில் நாகராஜர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலில் வந்து வலம் வந்துட்டு கோவிலிருந்து அவருடைய இருப்பிடத்துக்கு போகும்போது இந்த காட்சியானது வெளியாயிருக்கு. இந்த பதிவான காட்சியை அனைவரும் பார்க்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அந்த காட்சியை வந்து காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த காட்சியை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கோவிலுடைய மெயின் சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த கோவிலுக்குன்னு பர்டிகுலராக ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பை நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் முதல்ல வீடியோவை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றதை நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவை வந்து பாருங்கள். என்ன நண்பர்களே, வீடியோவை வந்து பார்த்தீங்களா? வீடியோவில் நாம் பார்த்தது அந்த நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகராஜரே தான். ஸோ நாகராஜராக இருக்கக்கூடிய இவரை நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தது நம்மளுடைய பெரும் பாக்கியம் என்று தான் சொல்லணும். பிரசித்தி பெற்ற இந்த கோவிலுடைய மெயின் சிறப்பே ராகு கேது கிரகதோஷம் நீங்கிறது தான். ராகு கேது கிரகதோஷத்தை நீங்கக்கூடிய இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் போகும்போது உங்களுடைய லைஃப்பில் நிறைய நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ராகு கேது கிரகதோஷம் மட்டும் இல்லை, இந்த கோவிலுக்கு சும்மா போனாவே எந்த கிரகதோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கும். இந்த கோவிலுடைய சிறப்புகளையும் இந்த கோவிலுடைய வழிபாடு முறைகளையும் நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த கோவில் பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க.
நல்ல பாம்பு எனப்படக்கூடிய நாகப்பாம்பிற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம், தனது எதிரியை தன்னுடைய விஷம் நிறைந்த பற்கள் கொண்டு கடிக்கிறதுக்கு முன்பு படம் விரித்து எச்சரிக்கை செய்து தன்னை தற்காத்து கொள்ளும். அதுபோலவே மனிதன் தன்னை அழிக்கக்கூடிய எண்ணங்களிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்ள இறை வழிபாடும் யோக நெறிகளையும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே பாம்புகளை வழிபடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி பாம்பு வழிபாட்டிற்கென்று இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான கோவில் தான் நாகர்கோயில். அருள்மிகு நாகராஜ சுவாமி திருக்கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த சிறப்புகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருள்மிகு நாகராஜ சுவாமி கோவிலுடைய வரலாறை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பாம்பு பார்த்தீங்களா, அந்த கோவிலுடைய வரலாறு சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலாக நாகராஜ சுவாமி கோவில் இருக்கிறது. இக்கோவிலில் இறைவனாக நாகராஜர் இருக்கிறார். இக்கோவிலில் தல விருட்சமாக ஒடவள்ளி கொடி தாவரம் இருக்கிறது. இக்கோவிலுடைய தீர்த்தம் நாக தீர்த்தம் என்று அழைக்கப்படுது. இக்கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, மூலவர் தெய்வமாக நாகராஜர் சுயம்பு வடிவாக வீற்றிருக்கிறார். இதுதான் ரொம்ப விசேஷமான அம்சமாக இந்த கோவிலில் சொல்லப்படுது. தல வரலாறு படி முற்காலத்தில் இப்பகுதியில் வயல் இருந்திருக்கு. வயலில் ஒரு பெண் கதிர் அரித்து கொண்டிருந்த போது ஒரு நெற்கதிரிலிருந்து திடீரென ரத்தம் பெருக்கெடுத்திருக்கு. இதை கண்டு அஞ்சிய அந்த பெண் ஊர் மக்களிடம் சென்று இதை பற்றி கூறிய போது அவர்கள் வந்து அந்த நெற்கதிரை ஆராய்ந்து அந்த இடத்தை பார்க்கும்போது அங்கிருந்த அடியில் ஒரு நாகராஜர் விக்கிரகம் இருந்ததை கண்டு அதை சுற்றி ஒரு சிறிய அளவிலான கோவில் ஒன்றை ஆரம்பத்தில் அமைத்திருக்கிறாங்க. பிற்காலத்தில் தோல் வியாதியால் பாதிக்கப்பட்ட காலக்காடு மன்னர் மார்கண்டவர்மா இக்கோவிலுக்கு வந்தபோது தனது தோல் வியாதி குணமடைய பெற்றார். இதனால் மகிழ்ந்த மன்னன் நாகராஜர் சுவாமிக்கு மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை கட்டினார். ஸோ இப்படிதான் இந்த கோவில் உருவானதாக தல வரலாறு குறிப்பிடப்படுது. தமிழ்நாட்டிலேயே பாம்பு வழிபாட்டுக்கென இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோவில்களில் இந்த நாகராஜர் சுவாமி கோவிலும் ஒன்று. பாம்பானது எத்தகைய புழுதியில் சென்றாலும் அதன் உடலில் புழுதி ஒட்டுவதில்லை. அதுபோன்றே மனிதனும் செல்வம் சொந்தம் என்று வாழ்ந்தாலும் எதன் மீது பற்று தளரின்றி வாழ்ந்தால் பேரானந்தம் உண்டாகும் என்பதை நாக வழிபாடு நமக்கு உணர்த்துகிறது. பொதுவாக சிவன் கோவில்களில் சண்டி முண்டி என்பவர்களும், பெருமாள் கோவில்களில் ஜெயன் விஜயன் என்பவர்களும் துவாரபாலர்களாக இருப்பாங்க.
ஆனால் இந்த நாகராஜர் கோவிலில் தர்ணந்திரன் என்கின்ற ஆண் நாகமும் பத்மாவதி என்கின்ற பெண் நாகமும் துவாரபாலர்களாக இருக்கிறாங்க. கோவிலுடைய மூலஸ்தானத்தில் பாரம்பரிய ஓலை கூரைக்கடியில் மூலவரான நாகராஜர் இருக்கிறார். இக்கோவிலை இன்றும் தெய்வீக நாகங்கள் பாதுகாப்பதாகவும் அதனாலேயே நாகங்களுடைய மூலஸ்தானத்தில் ஓலை ஓரைகள் வேயப்பட்டதாகவும் கூறப்படுது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது இந்த இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியுதா? இந்த கோவிலை பாதுகாப்பதாக சொல்லப்படக்கூடிய நாகங்களில் ஒன்று தான் நீங்கள் வீடியோவில் பார்த்த நாகம். ஸோ அது நிரூபணமாயிருக்கு அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் பழைய ஓலை கூரையை பிரித்து புது கூரையை வந்து வெய்யப்படும். அப்புறம் ஆவணி மாதத்தில் இக்கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். ஆவணி மாதங்கிறது மழைக்காலத்தில் தொடக்க காலமாக இருப்பதால் விவசாய பணிகள் போது பாம்புகளால் தங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக இக்கோவிலில் ஏராளமானவர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. மலையாள மொழி பேசக்கூடிய மக்களின் விழாவான ஓணம் பண்டிகை இந்த மாதத்தில் வருவதால் கேரள பக்தர்கள் அதிகளவில் இக்கோவிலுக்கு வருவாங்க. பொதுவாக பெருமாள் சந்ததியில் இருக்கக்கூடிய கொடிமரங்களில் கருடனை அமைப்பாங்க. ஆனால் இக்கோவிலில் இருக்கக்கூடிய ஆனந்த கிருஷ்ணர் சந்ததியின் கொடிமரத்தின் உச்சியில் ஆமையை அமைத்திருப்பாங்க. கருடனும் பாம்பும் விரோதிகள் என்பதால் இங்கே இருக்கக்கூடிய கொடிமரத்தில் ஆமையை வடித்திருக்கிறாங்க. தேவர்கள் இங்கு பாற்கடலை கடைந்த போது பெருமாள் கூர்மம் எனப்படக்கூடிய ஆமை வடிவம் எடுத்ததால் இந்த ஆமை சிலையை வைத்ததாக இங்கு கூறப்படுது. பிரகாரத்தில் நாகமணி பூதத்தான், சாஸ்தா, பாலமுருகன் ஆகிய தெய்வங்களும் இந்த சந்ததியில இருப்பாங்க. இக்கோவில் கிழக்கு நோக்கிய வாயில் கொண்டதாக இருந்தாலும் தெற்கு வாசலே பிரதான நுழைவாயிலாக இருக்கிறது. இந்த வாயில் மிக பிரம்மாண்டமாக இருப்பதால் இதற்கு மகமேரு மாளிகை என்கின்ற பெயரும் உண்டாயிருக்கு. இக்கோவிலில் அம்மச்சி துர்கை சிலை இருக்கு. இச்சிலை நாகர் தீர்த்தத்தில் கண்டெடுக்கப்பட்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் செவ்வாய்க்கிழமையில ராகுகேது தோஷம் இருக்கிறவங்க தோஷங்கள் நீங்க நாகராஜரையும் அம்மச்சி துர்கையும் வழிபாடு செய்யணும். மலையாள மொழியில வயதுல மூத்த பெண்கள் அம்மச்சி என்று அழைப்பது வழக்கம். அதனாலேயே இந்த துர்கைக்கு அம்மச்சி என்ற பெயர் உண்டாயிருக்கு. பாற்கடல்ல மகாவிஷ்ணுவின் படுக்கையாக இருக்கக்கூடிய நாகராஜனே ஆதிசேஷன் ஜென்ம நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் ஆயில்ய நட்சத்திர தினத்தில் இக்கோவிலில் மூலவரான நாகராஜருக்கு விசேஷ பூஜைகள் செய்து பால் அபிஷேகங்கள் செய்யப்படும். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களும் நாகராஜருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவதால் தங்களுடைய தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி பெறலாம் என்பது சொல்லப்படுது.
இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்குது. நாகர்கோவில் என்பதற்கு ஒரு சாட்சி வந்து இந்த ஊர் தான். அதாவது நாகர்கோவில் இங்கே அமைஞ்சதுனால தான் நாகர்கோவிலுங்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஊரே உருவாயிருக்கு. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கோவிலில் அதிசயம் நடக்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து அந்த அதிசயத்தை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இந்த அதிசயத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் அனைவருமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த அதிசயத்தை பார்த்து கண்டிப்பாக வந்து நாகராஜருடைய அருளை வந்து பெற்றுக்கிட்டோம். இதே போல் புதிய அப்டேட்டான இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.